Hello viewers, this is Kalai. எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம சேனலை நியூவாக பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். பொள்ளாச்சி Kinathukadavu ஏரியாவில் நல்ல விவசாய பூமி, இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி, சைட்டு, வீடு எல்லாமே நல்ல ப்ராப்பர்ட்டிகளை நாங்கள் வாங்கி கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு வந்து இப்போ வந்து Kinathukadavu லொக்கேஷனில் நல்ல விவசாய பூமி, நல்ல ஃப்யூச்சரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். பொள்ளாச்சி பொள்ளாச்சி போகிற வழியில் Kinathukadavu, பொள்ளாச்சி ஏரியா. கோயம்புத்தூர்லேருந்து பொள்ளாச்சி போகிற வழியில் ஒத்தக்கால் மண்டபம், மலுமிச்சம்பட்டி, Kinathukadavu, தாமரைக்குளம், கோவில்பாளையம் அந்த ஏரியாவில் லேண்டு உங்களுக்கு தேவைப்பட்டால் இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி ஆகட்டும், விவசாய பூமி ஆகட்டும், கமர்ஷியல் லேண்ட் ஆகட்டும், நம்ம சேனலை உடனே கான்டாக்ட் பண்ணிடுங்க. நல்ல ப்ராப்பர்ட்டிக்கு நிறைய வச்சுருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு லோ பட்ஜெட் சைட்லேருந்து ஹை பட்ஜெட், அதாவது அங்கே என்ன மார்க்கெட்டோ நாங்கள் அந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு அங்கே என்ன மார்க்கெட்டோ அந்த ரேட்டுக்கு நாங்கள் வாங்கி கொடுத்துருவோங்க. உங்களுக்கு வந்து நல்ல லோ பட்ஜெட்லேயும் இருக்குது, ஹை பட்ஜெட்லேயும் இருக்குங்க. உங்களுக்கு ஒரு ஏக்கர்லேருந்து, அதாவது ஐம்பது சென்ட்லேருந்து நம்ம வாங்கிக்கலாங்க. நீங்கள் நம்ம சேனலை உடனே கான்டாக்ட் பண்ணிவிட்டு கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணிவிட்டு வாங்க. கண்டிப்பாக நல்ல ப்ராப்பர்ட்டி வாங்கி கொடுப்போம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க ப்ராப்பர்ட்டி கரெக்டாக ஒரு ஏக்கருங்க. நல்லா தார் ரோட்டு மேலே ஃபென்ஸ் பண்ணி நல்லா உங்களுக்கு நல்லா ஸ்கொயராக, நல்லா பக்கா ஸ்கொயராக ரோடு பேஸ் மட்டும் ஒரு ஒன் செவன்ட்டி ஃபீட் ஃபீட் உங்களுக்கு வர மாதிரி ரோடு பேஸ் மட்டும் நல்லா உங்களுக்கு ஸ்கொயராக ஒரு ஒரு ஏக்கர் நமக்கு சேலுக்கு வந்திருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து உங்களுக்கு பொள்ளாச்சி போகிற வழியில், அதாவது தாமரைக்குளம் இருக்குல்லங்க, கோயம்புத்தூர் டு பொள்ளாச்சி போகிற வழியில் தாமரைக்குளம் இருக்குங்க. அந்த தாமரைக்குளத்துலேருந்து கிழக்க ஒரு ஃபோர் கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி வந்தால் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு நம்ம ரீச் ஆயிடலாங்க. மெயின் ரோடு வர மெயின் ரோடு கிழக்க வர ரோ மெயின் ரோட்லேருந்து ஒரு ஒரு இரநூறு மீட்டரில் நமக்கு இந்த ப்ராப்பர்ட்டி வந்துருங்க. கட் ரோட்டு மேலே இருக்குது. நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி தாங்க. ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி, நல்ல செம்மண் காடு. இன்வெஸ்ட்மெண்ட் வச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல க்ரோத்து கிடைக்குங்க. நல்ல ஒரு சின்ன வீடு இருக்குங்க. சும்மா ஒரு ஸ்டோர் மாதிரி ஒரு சின்ன வீடு இருக்குது. நம்ம வாங்கி விவசாயம் பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணினாலும் பண்ணலாங்க. வாங்கி ஒரு போர் போட்டு விவசாயம் பண்ணுற மாதிரி இருந்தாலும் hundred percent two hundred percent இந்த ப்ராப்பர்ட்டி சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. நல்ல சுத்தமான செம்மண் காடு. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வர ரோடு ஆக்சிஸ் வந்து நல்லா இருக்குங்க. அண்டு இந்த ப்ராப்பர்ட்டி வந்து ரோடு பேஸுங்க. அதனால் வந்து மெயினாக வந்து ரொம்பவே ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி, உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு காலில் சொல்கிறேன். இல்லைன்னா நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் நம்பர் மெசேஜ் பண்ணுங்கள், ஸ்க்ரீனில் தெரியும் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா மெசேஜ் பண்ணுங்கள், கண்டிப்பாக டீட்டெயில்ஸ் சொல்கிறேங்க. நல்ல ஒரு ஏக்கர் ப்ராப்பர்ட்டிங்க. ஒரு இருபது மரம் தென்னை மரம் இருக்குதுங்க. ஓகேங்களா, தென்னை மரம் இருக்குது. சொல்ல மறந்துட்டேன், இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வந்து ஒரு நாள் தண்ணி கொடுத்துருவாங்க. சரிங்களா, தண்ணி நமக்கு கொடுத்துருவாங்க, வாட்டர் சோர்ஸ் கொடுத்துருவாங்க. தார் ரோடு பேஸ் ப்ராப்பர்ட்டிங்க. கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக எல்லாருக்குமே பிடிக்கும். கான்டாக்ட் பண்ணுங்கள், நேரில் வந்து பாருங்கள். லேண்டு பிடிச்சிருந்தால் புக் பண்ணிக்கோங்க. மேலும் வேறு ப்ராப்பர்ட்டி அடுத்த வீடியோ உங்களுக்கு போடுறேங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணிவிட்டு வரலாங்க. ஓகேங்க, thank you friends. Subscribe பண்ணிக்கோங்க மறக்காமல்.